Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா ட்ரெஷர் என்எஃப்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ட்ரெஷர் என்எஃப்டி வந்து நிறையா பேருக்கு ஒர்க் ஆகலை, அதனால் நிறைய பேர் டவுட் ஆகிட்டே இருக்கீங்க. அந்த ஆப் வந்து இப்போ ரொம்ப நாளாகவே ஒர்க் ஆகாமல் தான் இருக்குது. ரொம்ப நாள்னால் ரொம்ப இல்லை, ஒரு ஒரு மாதமாக அவங்க விட்ரால் எதுவுமே கொடுக்காம இருந்திருந்தாங்க. இப்போ வந்து சுத்தமாக ஒர்க் ஆகலை அந்த ஆப்பு. அதுக்காக அவங்க வந்து புதுசாக ஒரு Website இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க, ட்ரெஷர் ஃபன்னு சொல்லிட்டு.
வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து நீங்கள் எப்படி ஓப்பன் பண்ணால் இதுக்கான link வந்து நான் கீழே கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து கீழே லாகினை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் இந்த வேலெட்டை கனெக்ட் பண்ணிக்கிடுங்க. வேலெட் கனெக்ட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இருக்குல்ல ஆப்ஷன் ஓகேஎக்ஸ் வேலெட் வச்சுருந்தா அதோட கனெக்ட் பண்ணிடுங்க. அது நிறைய பேர் யூஸ் பண்ணுறது இல்லை இங்கே. அதனால் வேலெட் கனெக்ட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு ஆப்ஷன் வரும். இதில் உள்ள எந்த வேலெட்டை வேணாலும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் ட்ரஸ்ட் வேலெட் இருக்குது, பினான்ஸ் இருக்குது, சேஃப் வாலெட் இருக்குது. இந்த மூணை தான் பெரும்பாலும் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் இது எதுலனாலும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் வந்து சைனப்பு பண்ணுங்கள், லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணுங்கள். உங்கள் ட்ரெஷர் என்எஃப்டியில் யூசர் நேம் பாஸ்வேர்டு போடுவீங்களா, அதை சேம் இதை போடுங்க. சேம் இதை போட்டு கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுங்கள். வேறு சேஞ்ச் பண்ணாங்க. வேறு நீங்கள் சைனப் இதில் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. லாகின் மட்டும் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ நான் லாகின் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு லாகின் பண்ண முச்சுல இதில் வந்து உங்களுக்கு போனஸ்ன்னு சொல்லிட்டு காமிக்கும். நான் போனஸை க்ளைம் பண்ணிட்டேன். அந்த போனஸை க்ளைம் பண்ணிக்கிடுங்க. க்ளைம் பண்ணால் உங்களுக்கு வந்து இதில் வந்து கீழே மையை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து ஒரு ஐயாயிரம் போனஸ் வந்து ஆட் ஆகும். இவங்க வந்து டியூஎஃப்டின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு டோக்கனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஒரு ஐயாயிரம் டோக்கன் வந்து இவங்க புதுசாகவே கொடுப்பாங்க. அதை லான்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த இதில் வந்து உங்கள் நேமு யூஐடி வந்து செக் பண்ணிக்கிடுங்க. பழைய யூஐடியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் உங்கள் அதில் ட்ரெஷர் என்எஃப்டியில் உள்ள பேலன்ஸும் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே இதில் ஆட் ஆகும். அது வந்து இவங்க இன்னும் அப்டேட் கொடுக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு, ஆனால் எனக்கு இன்னும் ஆகலை. எனக்கு என்ன ஆன பிறகு தான் இதில் வந்து பேலன்ஸ் ஆட் ஆகும். அந்த இதில் வந்து ஒரு அறநூறு டாலர்கிட்ட எனக்கு இருந்துச்சுன்னா அது இதில் ஆட் ஆகும். அந்த அப்டேட் எதுவுமே இதில் கொடுக்கவே இல்லைண்ணா.
நீங்கள் மற்றபடி அந்த ஆப் யூஸ் பண்ணுற மாதிரி தான். ரிசீவை கிளிக் பண்ணால் நீங்கள் ட்ரேட் பண்ணுறது எல்லாமே அதே மாதிரி ஆப்ஷன் தான். இதில் ஆனால் எனக்கு பேலன்ஸ் இல்லை. ஸ்ட்ரைக்கிங் பண்ணுறது எல்லாமே அதே சேம் ஆப்ஷன் தான். ஆனால் அந்த இதை வந்து அவங்க லாக் பண்ணிட்டாங்க. லாக் பண்ணிட்டு இது புதுசாக வந்து சைட்டை வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆப்பாக இது என்ன வந்து லான்ச் பண்ணல. அப்படி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் அவங்க டெலிகிராமில் ஜாயின் பண்ணியிருப்பீங்களா, அவங்க டெலிகிராம் வந்து என்ன ஆக்டிவாக தான் இருக்குது. இதில் வந்து ஸ்கேம்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஆனால் வந்து இவங்க அப்டேட் எல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இருபத்தி நாலாம் தேதி வரை லாஸ்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தாலே உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். ஏர்ட்ராப் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. இதில் ஆனால் அப்டேட் எல்லாமே வந்து வந்துட்டு தான் இருக்குது. அதனால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ட்ரெஷர் என்எஃப்டின்னு சொல்லிட்டு நிறைய குரூப் வச்சுருக்காங்க இவங்க. அதை பற்றியும் இவங்க அஃபிஷியலாக வந்து எல்லாமே ஆட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதிலையும் நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதனால் நீங்கள் இதை வாட்ச் பண்ணுங்கள். அதனால் உங்களுக்கு டி தேவையான டீட்டெயில் வந்து இதுலேயே கிடைக்கும். உங்களுக்கு இதுலேயே போட்டிருக்காங்க. ட்ரெஷர் என்எஃப்டி வந்து அந்த ட்ரெஷர் ஃபன்னாக வந்து மாறுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இந்த டெலிகிராம் குரூப்போட லிங்க் வேணால் நீங்கள் டெலிகிராமில் ட்ரெஷர் என்எஃப்டின்னு சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய குரூப் லிங்க் வரும். ஆனால் அது எல்லாமே ஒரிஜினலாக ஃபேக்கு. ட்ரெஷர் என்எஃப்டின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட யாராட்டு பே பண்ணுற காசு கேட்டாங்கன்னா அது வந்து ஃபேக்கு கம்பல்சரி. ஏன்னா இவங்க யார்ட்டையுமே பே பண்ண சொல்கிறதே கிடையாது. ஆனால் அந்த மாதிரி நிறைய ஸ்கேம் போய்ட்டுருக்கு. எனக்கே அந்த மாதிரி ஒரு வாட்டி நடந்துச்சு. அதனால தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி காசு யார்ட்டையுமே கொடுக்காதீங்க. இந்த ஒரிஜினலோட குரூப் லிங்க் வேணும்னா நீங்கள் டெலிகிராமில் என்ன கான்டாக்ட் பண்ணி மெசேஜ் போடுங்க. நான் இந்த குரூப்போட லிங்க் அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கிடுங்க. அதே மாதிரி இவங்க வந்து இந்த டியூஎஃப்டின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு டோக்கன் லான்ச் பண்ணியிருக்காங்களா, அந்த டோக்கனை இவங்களே ஒரு Website லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் போய் நம்ம யூஎஸ்டியை டெபாசிட் பண்ணி நம்ம அந்த டோக்கனாக கன்வெர்ட் பண்ணி நம்ம வெளியே எடுத்துக்கலாம். அதுக்கும் இவங்க தனியாக ஒரு Website மாதிரி விட்ருக்காங்க. அதுலேயும் இந்த காயின்லாம் சேல் ஆகிட்டு தான் இருக்குது. இதில் இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. ஆனால் ரெண்டு நாளுக்குள்ளே இந்த சேல் கம்ப்ளீட் ஆயிரும். இந்த கம்ப்ளீட் ஆனப்புறம் அந்த சைட்டை வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது இன்னும் டைம் முடியறதுக்கு ரெண்டு ரெண்டு நாள் இருக்குது. அதனால் நம்ம வந்து ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணி தான் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இதோட ஃபுல் அப்டேட்டு. நிறைய பேர் என்கிட்ட வாட்ஸ்அப்லேயோ டெலிகிராம்லேயோ கேட்டுட்ருக்கீங்க, ட்ரெஷர் என்எஃப்டி எப்படி அப்டேட் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் அப்டேட்டு. ஆனால் ட்ரெஷர் என்எஃப்டி ஆப் வந்து இப்போதைக்கு ஒர்க் ஆகலை. ஆப்பிள் ப்ளே ஸ்டோர்லேயும் ஆண்ட்ராய்ட் ப்ளே ஸ்டோர்லேயும் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரில. ஆனால் ஆப்பிளில் இருக்குது, ஆண்ட்ராய்டில் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரில. செக் பண்ணிக்கிடுங்க. ஆனால் இவங்க வந்து புதுசாக வந்து வெப்சைட்டை லான்ச் பண்ணிட்டாங்க. பண்ணி அதுக்கான ட்ரான்ஸ்ஃபர் வந்து இப்போ போயிட்டுருக்கு. அவங்க கூடிய விரைவில் முடிச்சு கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அவங்க தரப்புலேருந்து. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் என்ன பயப்படுறீங்கன்னா போட்ட காசு லாஸ் ஆயிருமோன்னு பயப்படுறீங்க. கண்டிப்பாக இது லாஸ் ஆகாது. இவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஜென்யூனாக வந்து அவங்க பேமெண்ட் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க இவ்வளோ நாளாக. இப்போ வந்து அவங்க அப்டேட்டை வந்து கொடுத்துட்டே தான் இருக்காங்க. நம்மளுக்கு இப்போ நம்மளுக்கு அப்டேட் வரலன்னா நம்ம டவுட் பண்ணலாம். ஆனால் இவங்க அப்டேட் எல்லாமே கரண்டாக கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக யாரும் பயப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக Treasure N F T உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது போட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். அதனால் இதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு அப்படி வேறு ஏதாவது டவுட்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா டெலிகிராமில் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.